அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் நிலத்தடி நீரோட்ட நிபுணர் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Online Point check பண்ணதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். சரிங்களா? அதாவது நமக்கு எந்த ஊர்லேருந்து கால் பண்ணாங்க, எங்கேருந்து நமக்கு வீடியோ ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம், தாராபுரத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கரெக்டாக எக்ஸாக்டாக அந்த ஊர் பேர் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. தாராபுரத்துக்கு பக்கத்துலேருந்து பேசுகிறேன் அப்படின்னு தான் சொன்னார். அவருக்கு இந்த இடத்து தாராபுரத்துக்கு பக்கத்துலேயும் லேண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா UdumalaiPettai அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் இருக்குது. அந்த ரெண்டு லேண்ட்லேயுமே நான் செக் பண்ணுறேன். நீங்கள் அதை உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு water divanar வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு பாயிண்ட் பார்த்து மார்க் பண்ணி கொடுத்துருக்காரு. அதை வந்து நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன், நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணிட்டு சொல்கிறீங்களா அப்படின்னு மாதிரி கேட்டிருந்தார். அதுக்கப்புறம் சரிங்கண்ணா அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவரும் ஃபோட்டோ வீடியோ எல்லாத்தையும் அனுப்பிச்சுட்ருந்தார். இப்போ இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணியிருந்துருக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1100 அடி வரைக்கும் ட்ரில் பண்ணியிருக்காங்க. ஆனால் அப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஒன்றும் பெருசாக சப்போர்ட் பண்ணல அவங்களுக்கு. அதனால் இதுலேயும் நீங்கள் கீழே ரீபோர் அமைக்கலாமா வேண்டாமான்ட்டு செக் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம இந்த இடத்த ஃபுல்லாக செக் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த நமக்கு மனசுக்கு திருப்தியாக இல்லை இதில் ரீபோர் ஓட்ட சொல்லி. அதனால் கீழே எம்டி கேப்பாக தான் இருக்கும், தண்ணி கேப் எதுவும் இல்லை. அதனால் இதில் வந்து நீங்கள் ரீபோர் ஓட்ட வேண்டாங்கன்னா அதில் நம்ம ரீபோர் அமைக்கிறது கொஞ்சம் தேவையில்லாமல் செலவு தாங்கண்ணா, அதனால் நீங்கள் அதில் ரீபோர் அமைக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம சொல்லிட்டோம். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு குச்சி இடத்து தெரியுது பார்த்திங்களா, இந்த இடத்த ஒரு water divanar மார்க் பண்ணி கொடுத்துருக்காரு. இப்போ இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதாவது இந்த இடத்த செக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கேப் இருந்துச்சு. அந்த 3 கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 2 கேப் ஓரளவுக்கு தண்ணி ஒரு 3/4 இன்ச்சு 1/2 இன்ச்சு அந்த ரேஞ்ச் வரும். இந்த இடத்த ஒரு இன்ச்சு டு ஒரு 1.5 இன்ச்சு தண்ணியாட்ட கிடைக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தோம். அது ஃபஸ்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு 800 அடி அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1300 டு 1400 அந்த ரேஞ்சில் தான் செகண்ட் லேயர் வரும். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 1.5 இன்ச்சு தண்ணி கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வெங்காய தோட்டத்துக்கு பக்கத்தில் ஒரு water divanar வந்து மார்க் பண்ணி கொடுத்துருக்காரு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தாராபுரத்து பக்கத்தில் இருக்கிற லேண்டில் மார்க் பண்ணி கொடுத்தது. இப்போ அதை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இப்போ இந்த இடத்த வந்து ஒருத்தர் மார்க் பண்ணி கொடுத்தாரு. இதை செக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு ரெண்டே ரெண்டு கேப்பு தான் இருக்குது. அந்த 2 கேப்பில் ஒரு கேப் மட்டும்தான் தண்ணி கேப்பு, மீதி இன்னொரு கேப் வந்து எம்டி கேப்பு. அதனால் அந்த ஒரு மட்டம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இன்ச்சு தண்ணியோட தான் சப்போர்ட் பண்ணணும். இன்னொரு கேப்பு ஃபுல்லாகவே ட்ரை தான். அதனால் இந்த இடத்த நீங்கள் ட்ரில் பண்ணால் ஒரு இன்ச்சு தண்ணி தான் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த இடத்தையும் கணிச்சு சொல்லியிருந்தோம். சரிங்களா? இப்போ வந்து அந்த ஒரு இன்ச்சு தண்ணியும் 1200 அடி அந்த ரேஞ்சில் தான் வரும் அப்படின்னு அதையும் சொல்லியிருந்தோம். அப்படி நம்ம இந்த இடத்த 1200 அடியில் ஒரு இன்ச்சு தண்ணி வந்தாலும் நமக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஈர மண் இந்த மாதிரி தான் வரும், தண்ணி வெளியே வராது. ஏன்னா அந்த அளவுக்கு கீழே இருந்து டெப்த்தில் வரும்போது ஒரு இன்ச்சு தண்ணி பொத்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இடத்த வெறும் ஈர மண் தான் வரும்னு வச்சுக்கங்களேன். ஒரு இன்ச்சு தண்ணி கிட்டத்தட்ட ஒரு 200 அடி 300 அடிக்குள்ளே கிடச்சி அப்படின்னா ஓரளவுக்கு மேலே தண்ணி வரும். அதுக்கும் கீழே டெப்த்தில் வந்து 3/4 இன்ச்சு 1 இன்ச்சு எல்லாம் கிடச்சிது அப்படின்னா அது ஹை ப்ரெஷர் கம்ப்ரஸர் வச்சு ட்ரில் பண்ணுறதுனால மேலேயே நமக்கு வந்து புகை அடக்கி ஈரம் ஒன்று வரும், அந்த மாதிரி தான் வரும்னு வச்சுக்கலாம். ஆனால் நம்ம மோட்ரு போட்டு இல்லை கம்ப்ரஸர் வச்சு தண்ணி எடுக்கும்போது ஒரு இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த உடுமலைப்பேட்டை சைடில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு லேண்ட் இருக்குது. அதிலிருந்தும் எடுத்து அனுப்பிச்சிருந்தார். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் செக் பண்ணி சொல்லுங்கள், இந்த இடத்த எப்படி இருக்குது என்ன ஏதுன்ட்டு செக் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார். நம்ம இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணும்போது மொத்தம் 3 கேப் இந்த இடத்துல இருக்குது. அந்த 3 கேப்பில் 2 கேப் வந்து பார்த்திங்கன்னா எம்டி கேப்பு, அதாவது வரமாட்டோம். ஒரு கேப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணி உள்ள கேப்பு. தண்ணி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு மட்டம் மட்டும்தான் இருக்குது. மீதி 2 கேப்பு எம்டி கேப்பு. இந்த இடத்த நம்ம ட்ரில் பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 900 அடி அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு மட்டம் தண்ணி மட்டும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நமக்கு இந்த இடத்தையும் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எதிர்பார்க்க முடியாது. ஒரு இன்ச்சு 1.25 இன்ச்சு தண்ணி தான் நம்ம எதிர்பார்க்க முடியும். நம்ம அடிக்கணக்கு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் ஒரு 100 அடி சேர்த்து ட்ரில் பண்ணுற மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம அவர்கிட்ட சொல்லியிருந்தோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் கால் பண்ணுறோம், ட்ரில் பண்ணும்போது உங்களுக்கு கூப்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரியும் அவர் சொல்லியிருந்தார். சரிங்களா? இதை தவிர உங்களுக்கு நீரோட்டம் பார்ப்பதில் போர்வெல் அமைக்க ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கேட்கலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை நாங்கள் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.